ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு கேசரி தான் செய்ய போகிறோம். அது வந்து சாதாரண கேசரி கிடையாது, முப்பழ கேசரி. மாப்பழம் வேலையை நினச்சிக்காதீங்க. இது வந்து நான் வந்து முலாம்பழமும் மாம்பழம் ஆப்பிள் இது மூணு எடுத்துருக்கிறேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பழம் தான் போகணும்ல, நம்மக்கிட்ட எந்த பழம் இருக்கோ அந்த பழத்தை வச்சு கூட நம்ம கேசரி பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேசரி செய்யறதுக்கு நான் வந்து ஒரு அரை கப்பு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். அரை கப்பு வந்து முலாம்பழம், அந்த பழம் உள்ளே இருக்கும்ல அந்த சாதம், அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சின்ன ஆப்பிள் ஒன்று. இது ஏன் இப்படி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன் அப்படின்னா, நம்ம வெளியிலே கட் பண்ணி போட்டோம்னாக்கா அது வந்து கருப்பாயிரும். அதனால் தண்ணியில் வந்து ரெண்டு சுட்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு அதுக்கு மேலே இந்த ஆப்பிள் இருந்து நம்ம கட் பண்ணி போட்டு எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலுமே இது வந்து இப்படியே தான் இருக்கும். இதுக்கு நம்ம நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு திராட்சை முந்திரி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு நூறு கிராம் வாசனை இல்லாத எண்ணெய், நான் வந்து கோல்டு வின்னர் எடுத்துருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு நூறு கிராம் நெய். இது வந்து நூறு கிராம் டம்ளர் இது, அதனால் இதில் நான் அளந்து எடுத்துருக்கிறேன். ஒரு இந்த எண்ணெயிலே இந்த நெய்யை வந்து ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு அப்படின்னா ஒரு கப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு இரநூறு கிராம் பிடிக்கும் இந்த டம்ளர். இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். அந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். இதுக்கு சர்க்கரை வந்து ஒன்றரை டம்ளர் வேணும். ஒரு கப்பு ரவை அப்படின்னா ஒன்றரை டம்ளர் சர்க்கரை வேணும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா ஒன்றே கால் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த பழமெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் இனிப்பு வரும். அதனால் பார்த்து ஒன்றே கால், உங்களுக்கு நல்லா இனிப்பு வேணும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒன்றரை கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். கடாய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற நூறு கிராம் நெய், நூறு கிராம் எண்ணெய் இதில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம இந்த முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அதே நெய்யிலேயே வந்து இந்த ரவை எடுத்து வச்சுக்கிறோம்ல, இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். நீங்கள் டம்ளரோ கப்போ எதில் வேணாலும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம் ரவையை. இதிலேயே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ நல்லா வறுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி நல்லா கலர் மாறணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த நெய்யும் எண்ணெயும் இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது நல்லா வறுக்கணும்.
ரவை வந்து இந்த அளவுக்கு கலர் மாறணும். இந்த அளவுக்கு கார் கலர் மாறினதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு அடுப்பில் கொஞ்சமாக சுடுதண்ணி, ஒன்றுக்கு மூன்றரை தண்ணி வைங்க. அப்போ தான் வந்து கேசரி ஆறுனாலுமே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சூடு பண்ண தண்ணியை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. கொஞ்சம் விட்டுட்டு மறுபடியும் ஊற்றுங்க. இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுக்கிறோம், அரைச்சி வைக்கணும். இந்த மாம்பழமும் இந்த முலாம்பழத்தையும் போட்டிருக்கேன் மிக்சியில். அதோட இந்த ஆப்பிளையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதை நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ரவை வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை சர்க்கரை வேணும். ஒன்று போட்டிருக்கேன், இன்னொரு அரை டம்ளர். இப்போ இது வந்து கை விடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த நெய்யும் எண்ணெயும் அது ஒரு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறிட்டு வரேன் நான். இப்போது கொஞ்சமாக ஃபுட் கலர், இது வந்து உங்களோட விருப்பம் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். இதை போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. அப்போ தான் கேசரி கலரில் வரும். நல்லா கிளறிட்டு நம்ம அந்த எடுத்து அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள், இந்த விழுது, பழத்தோட விழுது, இதையும் ஊற்றிடலாம் நம்ம. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம மிச்சம் வச்சுருக்கிற அந்த நெய்யும் எண்ணெயும் அதையும் மேலே ஊற்றிடலாம். நெய்யும் எண்ணெயும் கலந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் ஆறுனா கூட உங்களுக்கு வந்து அந்த ட்ரையாக இருக்காது. எண்ணெய் ஊற்றுறதுனால நல்லா ஒரு இது காஞ்சி போகாமல் இருக்கும்ல, நெய் ஊற்றுனா கூட அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்தது ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
அவ்வளோதான், அருமையான ஒரு முப்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு முப்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். நான் வந்து என்கிட்ட இருக்கிற பழத்தை வச்சு நான் செஞ்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்களும் இதே மாதிரி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற பழம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போட்டிருக்கிற இனிப்பெல்லாம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சாரி செஞ்சு சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற சிம்பிளான வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.